நாம் சாமி கும்பிடும்போது விசேஷமான நாட்களில் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் ரெண்டு வச்சு சாமி கும்பிடுவோம். அப்போ அந்த வெத்தலை பாக்கு அப்படிங்கிறது எந்த பக்கம், அந்த நுனிப்பகுதி வந்து எந்த பக்கம் பார்த்து இருக்கணும், எந்த பக்கம் பார்த்து இருக்கக்கூடாதுன்னு நமக்கு தெரியாது. அது வைக்கும்போது நம்ம யோசிப்போம், இது இந்த பக்கம் இருக்கணுமா இந்த பக்கம் இருக்கணுமா நம்ம யோசிப்போம். ஆனால் அது நமக்கு ஞாபகம் வராது. எப்போவுமே வெத்தலை பாக்கு வைக்கிறோம் அப்படின்னா வெத்தலை பாக்கோட நுனிப்பகுதி தெற்கு பக்கமாக பார்த்து இருக்கக்கூடாது. மற்றபடி நம்ம எந்த திசை வேணாலும் வச்சுக்கலாம். கிழக்கு வடக்கு மேற்குன்னு எந்த திசையில் வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் தெற்கு பார்த்து அந்த நுனிப்பகுதி தெற்கு பார்த்து இருக்கக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி சந்தேகம் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம சாமி ஃபோட்டோக்கு மட்டும் தினமுமே தண்ணி வைக்கணும்னு சொல்லியிருப்போம். பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வைப்பாங்க. அந்த தண்ணி வந்து தினமுமே மாற்றணும். தண்ணி வந்து குறைவாக கொண்டு போய் வைக்கக்கூடாது. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி வைக்கிறோன்னா அதில் முக்கால் டம்ளர், அதுக்குள்ளே கொஞ்சம் அதை விட கொஞ்சம் கம்மியாக, அந்த மாதிரி குறைவாக கொண்டு போய் வச்சு நம்ம வழிபாடு செய்யக்கூடாது. தண்ணி நிறைஞ்சு தான் வச்சு வழிபாடு செய்யணும். அப்போ தான் நமக்கும் நிறைவான செல்வம் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.